எனக்கு பிடிக்காதது என்னன்னா, கம்ருதீன் இன்னும் கொஞ்சம் கேம்ல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி வேற எந்த டைவர்ஷனும் இல்லாம போனாருன்னா நல்லா இருக்கும். அவரோட டேலண்ட்டை பெருசா அவர் காட்டிக்க மாட்டுறாரு, மற்றபடி ஜாலியா இது பண்ணிருக்காரு, அந்த இடத்த லைவ்லியா ஆக்குறாரு. ஆனா டேலண்ட்டை ஃபுல்லா காட்டலையோ அப்படின்றது தான். கம்ருதீன் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மொதல் போய் நிற்பார். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு நாள் பழகுனா கூட உங்களுக்கு அவரை பிடிச்சி போச்சுன்னா, அவருக்கு உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவர் வந்து என்ன வேணா பண்ணுவாருன்ற மாதிரி தான். அவர் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா கூட நீங்க சொல்லனா கூட அவருக்கா தெரிஞ்ச கூட முதல் ஆளா வந்து நிற்பார். இன்ட்ரோ டைம்ல கூட கம்ருதீன் வரதுக்கு முன்னாடி சார் வந்து நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாரு அவரை பத்தி. ஆனா வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அவர் பேச ஆரம்பிக்கிறாரு கம்ருதீன். அவர் பேச பேச இவர் வந்து இப்படி நாட் பண்ணே இருந்தாரு. இவர் எதுவுமே பேசல. அவர் மேபி கமல்ஹாசன் சாரா இருந்திருந்தாங்கன்னா பேச கொஞ்சம் விட்டுருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் இப்படி பண்றாருன்றது எனக்கு தெரியல. ஆமா, பார்வதி கூட யார் இருந்தாலுமே அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முதல் திவாகர் இருந்தாங்க, கலை இருந்தாங்க, திவாகர் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கமருதீனும் வந்து கம்ருதீன் கேட் நான் சொன்னேன் இல்லையா, புடிச்சு போச்சுன்னா அவங்க அங்க போய் நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுல இருந்து வெளியே வரணும்.
என்ன யூஸ் பண்ணலாம்.
கேமை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு நீ எதுக்கு வந்தியோ உன்னோட டேலண்ட்ஸை ஃபுல்லாக காட்டிட்டு டாஸ்க் சூப்பராக பண்ணிட்டு இருக்க சொல்லுவேன். மெயின் இப்போ அவருக்கு அது மட்டும் தான் ஒரு இதுவாக இருக்குது, தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுது வெளியே, அதை கட் பண்ணால் நல்லா இருக்கும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம கூட யார் இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸோட இப்போ சீசன் நைனில் ஒன் ஆஃப் the contestants கமருதீனோட friend mister John தான் நம்ம கூட இருந்திருக்காரு. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு. நீ எப்படி இருக்கீங்க?
சிறப்பு சிறப்பாக இருக்கேன் பிரதர். பிக் பாஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்ட் எப்படி விளாண்டுட்டு இருக்காரு?
நல்லா விளையாட்டுருக்காரு. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் பார்த்து தான் இருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கண்டிப்பாக பார்த்துட்டு பார்த்துருவேன், இவருக்காகவே பார்த்துருவேன்.
ஸ்க்ரோலில் எல்லாத்துலேயுமே. ஸோ உங்களுக்கு கமருதீனுக்கும் அந்த ஒரு பழக்கன்றது எப்படி ஆரம்பிச்சிச்சு? எவ்வளோ வருஷம் நட்பு?
ஆக்சுவலாக ஸ்கூல்லேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எங்கள் பாண்டிங், அதுக்கு மேலே இருக்கும்.
ஆ, இருபது வருஷமா.
எல்கேஜிலேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக. ஸோ அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
ஆனால் அப்போ இருந்து அவருக்கு இந்த சினிமா மீடியா அந்த இன்ட்ரெஸ்ட் தானா இல்லை?
அவருக்கு வந்து சின்ன வயசில் அது கிடையாது. அப்புறம் ஒரு காலேஜ் அந்த டைம் போகிற டைமில் வந்து பாலிடெக்னிக்லேருந்தே அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து ட்ரை பண் அப்போவே ட்ரை பண்ணுவார், ஏதாவது பண்ணுவார், அவரே வீடியோ எடுத்து பண்ணுவார், அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணார். ஸோ அப்புறம் காலேஜ் முடித்து அவர் ஐடிக்குள்ளே போயிட்டார். அதை பண்ண ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஃபைவ் டேஸ் ஐடியில் ஒர்க் பண்ணாருன்னா அடுத்த ரெண்டு நாள் வந்து இவர் இந்த மாதிரி ஏதாவது போயிடுவார், ஆடிஷன் போவார், ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அப்படி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சும்மாவே இருக்க மாட்டார். கொஞ்சம் கேப் கிடச்சாலே இதுக்கு போயிடுவார். ஸோ அப்படி தான் இதுக்குள்ளே வந்தார் ஃபீல்டுக்குள்ளே.
ஸோ இந்த பிக் பாஸ்க்குள்ள போக போறேன் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க? அவர் என்னன்னு சொல்லிட்டு உள்ள போனார்?
அவர் சொல்லும்போது இந்த மாதிரி போக போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, நான் எனக்குமே ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா அவரோட டேலண்ட் எல்லாமே நல்லா அது வெளிக்காட்டல இல்லையா. ஸோ நானுமே ஹாப்பியாக தான் இருந்தேன். போகும்போதே நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தான் போனார்.
ம்
ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக போனார், ஜெயிச்சிருவேன் சொல்லி தான் போனார்.
ஸோ இது வரைக்குமே அவர் சொல்கிறதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ஒரு ஏம் வச்சாருன்னா அது பண்ணிடுவார். ஸோ கண்டிப்பாக வின் பண்ணுவார் தான் எனக்கு தோணுது.
அதாவது அதே மாதிரி நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் மேலே நிறையா விமர்சனங்கள் வரிசையாக வந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இல்லை உண்மையா இல்லை பொய் சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று தோணி இருக்கும்ல?
சிலதெல்லாம் வந்து லைக் அது ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க இல்லையா, வெளியே வெறும் சின்ன சின்ன ரீல்ஸ்லாம் போட்டு அந்த மாதிரி எனக்கு தோணிச்சு. ஸோ அலிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது அவர் வந்து உள்ளே போகும்போது இப்போ எல்லோரும் என்ன சொல்லிட்டு போவாங்கன்னா, நான் நானாக இருக்க போகிறேன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருமே அப்படின்னு தெரிஞ்சு இல்லை, எல்லாரும் வந்து மாஸ்க் போட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சீசனில் இவர் அப்படி இருக்கார், வினோத் அப்படி இருக்காங்க. ஸோ அவர் இயல்பாக இருக்கிறது அப்படியே வந்துடுது.
ஏன்னா அந்த எக்ஸ் பற்றிலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. உள்ள இருக்கவங்கள எதுக்கு தேவையில்லாம ஒரு பொண்ணோட இதை பற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ உங்க கூட அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்காருன்றப்போ ஸோ அந்த டைம்ல இவர் தானே அதிகமாக அந்த இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து சொன்னது நான் விட்டுட்டு போகல, அவங்க தான் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த டைம் பீரியட் நீங்கள் தானே கூட இருந்திருப்பீங்க.
ஆமாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும், ஆவடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்போவுமே கூட இருந்தோம்.
ம்
அவர் வந்து அதே மாதிரி தான் எங்கேயுமே தனியாக நான் டிப்ரெஷனில் இருப்பாங்க டிப்ரெஷனில் இருப்பாங்க இல்லையா, பொதுவாகவே லவ் ஃபெயில் என்ன. ஸோ நாங்கள் அவரை கூடயே வச்சுருப்போம், எங்கேயாவது போவோம் வருவோம், அப்படி என்கேஜாகவே வச்சுருந்தோம். அப்படியே போக போக ஓகே. ஆனால் டிப்ரெஷன் கண்டிப்பாக கண்டிப்பாக இருந்தது.
அதனால அந்த டிப்ரெஷன் இருந்துச்சு அப்போ அந்த டைம்ல ரொம்ப ஹெவியாவே இருந்துச்சோ.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. ஆனால் அதே மாதிரி இப்போ ஆதிரையும் ஒரு சில விஷயங்கள் சொன்னார். வெளியே வந்து இவர் வந்து இப்படிப்பட்ட கேரக்டர், இவரோட கேரக்டர் வந்து அசாசினேட் பண்ணி ஒரு விஷயம் வந்து வைக்கிறாங்க.
அதான்
ஒரு உமன் அப்படின்ற வார்த்தையை வச்சு ஒரு விஷயம் பண்றாங்க. ஸோ அதை பார்க்கும்போது அவங்க எப்படி இருந்துச்சு?
அதை பார்க்கும் எனக்கு கோபம் தான் வருது. ஏன்னா அப்படி ஆள் அப்படி கிடையவே கிடையாது. இவராக போயெல்லாம் அந்த மாதிரி எதுவும் ப பண்ணது இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது. ஏன்னா என் கூட தான் இருப்பார் மோஸ்ட்டாக அவர், எங்கள் பசங்க கூட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரே கிடையாது அவர்.
ம்
அது வந்து ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் தான் சொல்லுவேன். நம்ம உள்ளே இருக்கும்போதே அப்படி சொல்லியிருக்காங்க அவங்க இந்த மாதிரி.
ஏன்னா சுற்றி கேமரா இருக்கு, அவ்வளோ மக்கள் பார்க்கும்போது அவரோட கேரக்டர் வந்து அசாசினேட் பண்ணி உமனைசர் அப்படின்ற மாதிரியான ஒரு சில வார்த்தைகளை வச்சு யூஸ் பண்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் மீடியாக்குள்ளேயோ இல்லை அந்த சீரியல் ஆக்ட்ரஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இவர் வந்து தப்பா ஏதாவது பேசுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது அது வந்து சீரியல், ஸோ அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் ரியல் லைஃபா நீங்க கூட இருந்திருக்கீங்க, இருந்து வருஷமா இருக்கீங்க, பாக்குறீங்கன்றப்போ ஸோ ரியல் லைஃப்ல இந்த மாதிரி அந்த கேரக்டர்ன்ற ஒரு கேள்வி வரும்ல உங்ககிட்ட.
ஆமாம் அந்த மாதிரி கொஞ்சம் கூட கிடையாது அவர். அவர் ரொம்ப ஒரு டீசெண்டான ஆள் அவர். இப்போ அவங்க சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லார்ட்டையும் போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்பாரு அப்படின்னு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்போ அது உள்ள அவர் கேட்டிருப்பார் அவர் அந்த ஆர்ஓ கிட்ட, அரோரா கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, ஆதிரை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்க இவர் இவர்கிட்ட சொல்லுவோம், இவர் போய் டக்குன்னு கேட்டுருவார், நான் அப்படி சொன்னேனா அப்படின்னு கேட்டுருவாரு. அப்போ அவங்க அப்படின்வாங்க, ஆமான்னு ஒரு வார்த்தை வரல அந்த டைம்ல வாயில இருந்து. ஸோ அதுவே தெரியுது தெரியுது அப்படி சொல்லியிருக்க மாட்டார் அவர். அப்படிதான் அவர் கேமுக்காக அவங்க மேபி சொல்லியிருக்கலாம் அவங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போகும்போது அவங்களும் ஒரு சில விஷயங்கள் வந்து கம்ருதீனுக்கு வந்து எடுத்து சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி பாரு கூட இருக்கிறது வந்து ஒரு விஷயமா ப்ரொஜெக்ட் ஆகுது வெளியே. ஸோ அவர் இந்த கையில எழுதி காமிச்சு பேசினதா இருக்கட்டும், அது எதுவுமே நம்ம இப்போ நம்ம வந்து நடக்காத விஷயத்த வந்து இல்ல அது தப்புன்னு சொல்லலாம்.
ம்
ஆனா ஒரு சில விஷயங்களை வந்து எல்லாருமே வந்து கேமரால பாக்குறாங்க, ஹைச் ஓ அப்படின்ற மாதிரிலாம் எழுதுறாரு, ஒயில முடியுதுன்ற மாதிரி எழுதுன்றப்போ ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அஸ் ஃப்ரெண்டா நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க?
ஆமாம்,
ஏன்னா என்னன்னு சொல்லிட்டு உள்ள போனா உள்ள போய் நம்மளை என்னன்னு காட்டிக்கணும், என்னன்னு பிரதிபலிக்கணுன்ற ஒரு நோக்கத்துல உள்ள போனவர். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடுறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது எனக்கு வந்து அவர் என்ன எழுதுனாங்கன்னு சொன்னாங்கன்னா ஹெச்ஓஆர்என் அவ்வளோதான் எழுதினார் இல்லையா?
என்
அவங்க இன்னொரு லெட்ரு எக்ஸ்ட்ராவாக வந்து அவங்க அந்த ப்ரொஜெக்ட் பண்ணுறவங்க ஆட் பண்ணுறது தான் வெளியே எனக்கு தெரிஞ்சு. அவர் எழுதுனது ஃபோர் லெட்டர்ஸ் தான், கரெக்டுங்களா? அந்த ஹார்ன்ன்றது ஒரு நார்மலான ஒரு வேர்டு தான். அப்படி அவர் சொன்னார்னா என்ன பண்ணுவீங்க இப்போ மக்கள்? அப்படி என்ன?
இல்ல ஹார்ன்ன்றது நார்மலான வேர்டுனா நம்ம நார்மலா ஹார்னுன்னே சொல்லிடலாம்ல. ஹார்ன்ன்றது நார்மலான வேர்டுனா இப்படி பக்கத்துல உட்காந்துருக்க ஹார்ன் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஸோ அது எழுதி காட்டும் போது தான் அது தப்பான ஒரு விமர்சனமா மாறும்போது அது நிறைய விமர்சிக்கப்படுறாங்க வரிசையா.
ஆமாம், அப்படி தப்பாக விமர்சிக்கணும் அந்த மாதிரி ஆயிடுது.
ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இவன் ஏன் இப்படி பண்றான், உங்களுக்கு எனக்கே கோவம் வந்திருக்கா? அவர் அவர் பண்ற ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு ஏன் தேவையில்லாம இப்படி போய் இன்வால்வ் ஆகுறான், இந்த மாதிரி போய்
இல்லை, ஆக்சுவலாக சில டைம் கோவப்படும் போது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணியிருக்கு. இப்போ இவர் பண்ணுறதுலாம் லைக் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க உள்ள, ஆனால் இவர் மட்டும்தான் வந்து தனியாக தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுறாரு.
ஈஸி டார்கெட்டா வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி இன்னொரு கிரிட்டிசிசம் வந்துட்டே இருக்கு, திவாகரை ட்ரோல் பண்ணி இல்ல திவாகருக்கு பின்னாடி கேமரா மூலியமா வந்து வந்து ஆஹ் இவர் வந்து தன்னை வெளியே காமிக்கிறதுக்காண்டி ட்ரை பண்றாரான்ற ஒரு,
அதுக்கான அவசியமே இல்லை. ஆல்ரெடி நல்லாவே தெரியும் இவரை, ஃபெமிலியான ஆள் தான் அவர். அது பண்ணுறதுக்கான அவசியமே கிடையாது. அதுதான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா நிறைய திவாகர் பண்ணும் போதெல்லாமே பின்னாடி நின்று கத்துறதாகட்டும், ஸோ திவாகர் டீஸ் பண்ணிட்டே இருக்கிறது. இதே மாதிரிதான் வெளியவும் இந்த மாதிரி யாராச்சும் ஏதாவது வம்பிழுத்துட்டே இருப்பாரா, இல்ல இந்த மாதிரியான கேரக்டர் தானா வெளியவும்
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. ஃபன் ஃபன்னாக இருப்பார், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு இதுக்காக பண்ணலாம் போல், அந்த அந்த உள்ள லைவ்லியாக இருக்குன்றதுக்காக பண்ணியிருக்கலாம்.
ஒரு மாதிரி என்கேஜிங்கா தன்னை வச்சுக்கணும்.
என்கேஜ், ஆமாம், அதுக்காக மேபி பண்ணியிருக்கலாம்.
ம்
ஆனால் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வெளியே லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அது அந்த அந்த மாதிரி லைக் ஃபன் பண்ணுறது எனக்கு அது பெருசாக ஒன்றும் தோணும்.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கமருதீனை பிக் பாஸ்க்குள்ள பார்க்கும்போது இந்த ஒரு சில விஷயங்கள்ல கம்ருதீன் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்ல இந்த சில இந்த சில விஷயங்களை வந்து அவன் வந்து தன்னை மாத்தி இருந்திருக்கலாம், மாத்தி இருந்தா அவனோட கேம் வந்து இன்னமும் பெட்டரா இருக்கும்னா எதை நீங்க சொல்லுவீங்க? பிடிச்ச விஷயமும் பிடிக்காத விஷயமும்.
பிடிச்ச விஷயம்னா அவர் வந்து டேலண்ட் வைஸ் வந்து ஒரு எல்லாமே மிக்சட் மாதிரி, கலவை மாதிரி. அவர் எல்லா டேலண்ட்டும் இருக்குது அவருக்குள்ள. பாடுவார், ஆடுவார், நல்லா ஆடுவார், பாடுவார், ஆக்டிங், ஆ மிமிக்ரி பண்ணார்.
மிமிக்ரி பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா நேற்று ஏதோ மிமிக்ரி பண்ணாரு பிரகாஷ் ராஜ் வாய்ஸ் வந்து.
ஆமாம் ஆமாம் பிரகாஷ் ராஜோட அது பண்ணுவார், அதுவுமே சூப்பராக இருந்தது இல்லையா? அந்த மாதிரி நிறைய டேலண்ட் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆளை ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு வரைய சொன்னால் வரைஞ்சிடுவார் டக்குன்னு.
அப்படியா?
ஃபேஸ்லாம் நல்லா சூப்பராகவே தெரியும். அது அது வந்து சின்ன வயசுலேருந்தே பண்ணுவார். ஸ்கூல் படிக்கும் போதே அவர் உட்காந்து கிளாஸில் உட்காந்து வரைவார், ரஜினி வரைவார், அந்த மாதிரிலாம் பண்ணுவார்.
ம்.
அந்த மாதிரி நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது அவருக்கு. அதில் வந்து இப்போ பெர்ஃபார்ம் பண்ணார் இல்லையா, அந்த புதுப்பேட்டை சீன் பண்ணது, அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி டாஸ்க்கு, அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஜெயிச்சது, அது எல்லாமே பிடிச்சிருந்தது. எனக்கு இது பிடிக்காதது என்னென்னா, அவர் இன்னும் கொஞ்சம் கேமில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி வேற எந்த டைவர்ஷனும் இல்லாமல் போனாருன்னா நல்லாயிருக்கும். அவரோட டேலண்ட்டை பெருசாக அவர் காட்டிக்க மாட்டுறாரு, மற்றபடி ஜாலியாக இது பண்ணிருக்காரு. இப்போ அந்த திவாகரை பண்ணுற மாதிரி அந்த இடத்த லைவ்லியாக ஆக்குறாரு. ஆனால் டேலண்ட்டை ஃபுல்லாக காட்டலையோ அப்படின்றது தான் எனக்கு தோணுது.
அதே மாதிரி இப்போ பார்வதியும் கமருதீனும் பேசுற விஷயங்கள் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ரெண்டு பேரும் பேசுறாங்க, ஜெயில இருக்கும்போது பேசிக்கிறாங்கன்ற விஷயம்லாம் பார்த்துருப்போம். அகெயின்ஸ்ட் பார்வதி வந்துட்டு ஒரு கண்டென்ட்டுக்காகவோ இல்ல வந்து தன்னை வந்துட்டு ஒரு விஷயமா நல்லதை காட்டிக்கிறதுக்காக அந்த victim card, woman victim card எடுத்து போய் திவாகர் ஒரு சில விஷயங்கள் வந்து தனியா போய் பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி கம்ருதீன் பண்றது சரியில்லை, தப்பா இருக்கு, நான் டபுள் கேம் ஆடுறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
ஆனா வந்து ஒன்னா இருக்கிறது, ரெண்டு பேரும் ஒன்னா தான் பேசுறாங்க, மியூச்சுவலா பேசிக்கிறான்ற விஷயத்தையும் பார்த்தோம்.
ஆமாம்.
ஸோ இந்த பக்கம் போய் பார்வதி பேசுற பார்க்கும்போது அந்த ஒரு டைம்ல எப்படி இருக்கு?
அது வந்து அது பேர் வந்து பேக் ஸ்டாபிங். அதை அப்படி ஒரு வார்த்தையில் முடிச்சிடலாம். அது ரெண்டு பேருமே நல்லா தான் லைக் நல்லா தான் பாண்ட் இருந்தது, நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி பின்னாடி போய் டக்குன்னு, அதாவது திவாகர் கிட்ட அவங்ககிட்ட சண்டை தானே போட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. பார்வும் திவாகரும் நல்ல டேர்ம்ஸில் கிடையாது,
ஏன்னா பார்வதி திவாகரும் சண்டை போடும்போது கம்ருதீனை வந்து கூட வச்சிருந்தாங்க.
கூட வச்சுருந்தாங்க. இவங்க நல்லா பாண்ட் போயிட்டு இருந்து திடீர்னு இங்கேருந்து ஏஞ்சி போய் அங்கே உட்காந்துட்டு இவரை பற்றி தப்பாக சொல்றது ஒரு ஒரு கேவலமான வேலை தானே அது. ஸோ நான் அதை அப்படி தான் பார்க்குறேன்.
அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வரும்போது ஒரு கொஸ்டின் கேட்பாரு, அதுக்கு வந்து கம்ருதீன் பதில் சொல்லும் போது இல்ல இல்ல நீ இன்னும் ஒழுங்கா புரிஞ்சுக்கல, சரியா புரிஞ்சுக்கலன்னு சொல்லி எல்லா வாரமும் நடந்துட்டே இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவன் இப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி எனக்கு உங்களுக்கு தோணுது உண்டா?
அது அவங்க கரெக்டாக அதை சொல்ல வராரு, ஆனால் வந்து அது எப்படியோ இதாகிடுது. லைக் இப்போது இன்ட்ரோ டைமில் கூட அவர் வர்றதுக்கு முன்னாடி சார் வந்து நல்லா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பார் அவரை பற்றி. ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது, அவர் பேச ஆரம்பிக்கிறார் கம்ருதீன். அப்போ அவர் சார் வந்து சும்மா ஒரு ஃபன்னியாக வந்து அவர் எதுவும் பேசாமல் அவர் பேச பேச இவர் வந்து இப்படி நாட் பண்ணே இருந்தார். இவர் எதுவுமே பேசல அவர், சரிங்களா? அப்போ வந்து இவர் நர்வஸ் ஆகிட்டார். அப்புறம் அவர் கம்ருதீன் வந்து நர்வஸ் ஆகிட்டார், ஏன்னா எதுவுமே பேசல அவர்.
யாரு? கம்ருதீன். ஆ
ஸோ அவர் ஒரு ஃபன் பண்ணியிருந்தார் அந்த டைமில். ஆனால் இவர் வந்து நர்வஸ் ஆகிட்டார். அதனால கடைசியாக ஏதோ கேட்கும்போது இவர் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவர் ஸ்டக் ஆகிடுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அது மேபி கமல்ஹாசன் சாராக இருந்திருந்தாங்கன்னா லைக் அவர் பேச கொஞ்சம் விட்டுருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போன்னு கிடையாது, அந்த வீக்கெண்ட் ஷோஸ்லாம் வருது இல்லையா,
என்ன நிறைய பேர் சொன்ன விஷயம், ஏன் சேதுபதி அவர்கள் கமருதீனை வந்து பேச விடுறது இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டாப் பண்றாங்க, ஒரு ஒரே வார்த்தையில ஏதாவது சொல்லும் போது இல்ல இல்ல நீங்க உட்காருங்க, உங்களுக்கு நான் கேட்கல அப்படின்ற மாதிரி அவங்களோட வாதத்தை வந்து வைக்க விட மாட்டாங்கன்ற மாதிரி.
எனக்கு எனக்குமே அது அது அதுதான் அதுதான் ஏன்னா எனக்கும் புரியல. மேபி அந்த அது ஒரு வாட்டி அப்படி ஆனதும் அடுத்த வாட்டி அவர் பேசும்போது ஒருவேளை அப்படி சொல்லிடுவாரோன்ற ஒரு பயத்தில் அவர் அதில் இது பண்ணிட்டு அவர் சரியா சொல்ல முடியலையோன்ற மாதிரி ஒரு எனக்கு ஒரு
ஏன்னா அஸ் அ ஃப்ரெண்டாவோ இல்ல ஒரு வியூவர், நீங்க ஃப்ரெண்டுன்றதை விட்டுருங்க, இப்ப நீங்க கம்ருதீன் ஃப்ரெண்டுன்றதை விட்டுட்டு ஒரு பிக் பாஸ் வியூவர், ஒரு கண்டஸ்டன்ஸா எல்லா கண்டஸ்டன்ட்டையும் பாக்குற ஒரு வியூவரா இருந்து பார்க்கும்போதுமே இவங்களை பேச விடுறாங்க. அவர் பேசும்போது எவ்வளவு நேரம் பேசுறாங்க, திவாகர் பேச விடுறாரு, யார் யாரையும் பேசும்போது எதுவும் சொல்ல மாட்டுறாரு. கம்ருதீன் ஏதாவது சொல்லும்போது இல்ல கம்ருதீன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன், நீங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் டைம் இருக்கு, நீங்க வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயம்ன்றது கண்டஸ்டன்ட்குள்ளேயே தன்னை வந்துட்டு ஏதோ தப்பு இருக்கு போல தப்பு இருக்கு போல அதுவே அவங்க மனசுல ஒரு தப்பான ஒரு விஷயமா பதிவாயிடாதா இப்போ?
ஆமாம், அது பதிவாயிடும். அது ஏன் அப்படி பண்ணுறான்றது எனக்கு தெரியல, உண்மையாக தெரியல ஏன் அப்படி பண்ணுறாருன்னு.
அதே மாதிரி ரியல் கேரக்டர், கமருதீனோட ரியல் கேரக்டர்ன்றது எப்படி இருக்கும்? பிக் பாஸ்க்குள்ள இந்த ஒரு சில விஷயங்களை வந்து அவர் வெளிக்காட்டவே இல்லை. இதெல்லாம் வெளிக்காட்டினா இன்னும் நல்லா இருக்கும், ஆனா அவன் வந்து மறைச்சுக்கிட்டு ஒரு ஒரு இதா வாழ்ந்துட்டு இருக்கான்ற மாதிரி ஏதாவது
அது இப்போ எதுவுமே சரியாக காட்டல. இப்போ சொன்ன மாதிரி அதான் கொஞ்சமாக தான் காட்டியிருக்காரு. அதை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்டிங் வைஸ் நான் சொன்ன மாதிரி தான் அந்த மிமிக்ரி பண்ணுறது, டான்ஸு, பாட்டு, டான்ஸ் சூப்பராக ஆடுவார். அதெல்லாம் இன்னும் நல்லா வெளிக்காட்டினா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி ஃப்ரெண்டுக்காக நிற்க, அது நம்ம ஷோவில் அப்படி பண்ணக்கூடாது.
ஆஹ் அதே மாதிரி
ஆனால் ஆள் வெளியே அப்படி தான்.
ம்
ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒன்றுன்னா மொதல் ஆளாக போய் நிற்பார்.
அப்படியா? ஆ
அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாள் பழகுனா கூட உங்களுக்கு அவரை பிடிச்சி போச்சுன்னா, சரி அவருக்கு உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவர் வந்து என்ன வேணால் பண்ணுவாருன்ற மாதிரி தான் அவர். உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் சொல்லனா கூட அவருக்கா தெரிஞ்சால் கூட மொதல் ஆளாக வந்து நிற்பார். ஸோ அந்த டைப் தான் அவர் சமூக மொதல் ஆளாக வந்து நிற்பார்.
ஆ சார் அதே மாதிரி பிக் பாஸ்க்குள்ள இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸ், இப்போ ஒயில்ட் கார்டெலாம் சேர்த்து ஆல்மோஸ்ட் ஒரு பத்தொன்பது பேர்கிட்ட இருக்காங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது பேர்கிட்ட இருக்காங்கன்றப்போ அதுல இவங்களா ஓகே பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, இல்லைன்னா ஒரு மாதிரி அன்எத்திக்கலா இருக்காங்க, அதாவது உண்மையா இல்லை, பிக் பாஸ்க்கும் உண்மையா இல்லை, மக்களுக்கும் உண்மையா இல்லை, கண்டஸ்டன்ஸ்க்கும் உண்மையா இல்லாம இருக்காங்கன்ற மாதிரி ஒரு சில கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கன்னா யாரை சொல்லுவீங்க?
லோவாக இருக்காங்க அப்படின்னா ரம்யா, அரோராலாம் ஒன்றும் பெருசாக பண்ணுறதில்ல. சபரி வந்து இன்னும் மாஸ்க் போட்டுட்டு தான் இருக்கார். அது கொஞ்சம் அவர் வெளியே இன்னும் காட்டல. வெளியே காட்டினா நல்லாயிருக்கும்.
நல்லவன்ற மாஸ்க் மாதிரி சொல்றீங்களா? ஆ
ஆமாம் ஆமாம், மேபி ரியல் லைஃப் நல்ல நல்ல கேரக்டராக தான் இருக்கும். பட் இன்னும் அதை மொத்தமாக இப்போ கம்ருதீன் வினோத்லாம் இப்போ ஓப்பனாக இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னும் அவர் வெளியே வரல.
ரியல் கேரக்டரா கொண்டு வராம ஒரு கேமரா நேச்சரா இருக்காது.
ரியல். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ
அதே மாதிரி இந்த சண்டை போடுறதுக்காக மட்டுமே உள்ள வந்த ஆட்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு வீண் வம்புக்கு போயிடாங்க, தேவையில்லாம இருக்க ஆட்கள் எல்லாத்தையுமே சண்டை வலிச்சுட்டே இருக்காங்கன்ற மாதிரி.
சண்டை வலிக்குன்னா அது பார்வை தான். ஸோ அவங்க தேவையில்லாமல் எல்லாரும் ஒன்று சொன்னால் கூட ஒரு டாஸ்க் ஒன்று வருதுன்னா இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை ஏன் நான் பண்ணணும், இது நான் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை ஒன்று ஆரம்பிப்பாங்க. வீடு ஃபுல்லாக பற்றிக்கிட்டு எரியும். அப்படிதான்.
ஆனா அதே மாதிரி இது வந்து ட்விட்டர்ல ஃபுல்லாமே இந்த ஒரு மீம் வந்து நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த கிரிட்டிசைஸ், இந்த பிக் பாஸ் ரிவ்யூ எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்க போற கிரிட்டிசிசம் ஒன்று இருக்கும்.
ம்
அதாவது கம்ருதீன் தேவையில்லாம போயிட்டு பார்வதி வலையில வந்து விழுகிறாரு, கம்ருதீனை வந்து பார்வதி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கிரிட்டிசிசம் வரும். அதான் நீங்க பார்க்கும்போது நான் உங்களுக்கு டைரக்டா கேட்கிறேன், நீங்க Bigg Boss twenty four hours பாக்குறீங்க, ஆஹ் கம்ருதீன் பண்ற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் பார்க்கும்போது உண்மையிலேயே கம்ருதீன் வந்து பார்வதி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு அந்த இடத்துல?
ஆமாம், பார்வதி கூட யார் இருந்தாலுமே அவங்கள வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முதல் திவாகர் இருந்தாங்க, கலை இருந்தாங்க, திவாகர் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கமுருதீனும் வந்து கம்ருதீன் கேரக்டர் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ பிடிச்சி போச்சுன்னா அவங்க அங்கே போய் நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருக்குமோன்ற மாதிரி இவருமே வந்து அது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
என்ன யூஸ் பண்ணி
அதுலேருந்து வெளியே வ வரணும். இப்போதைக்கு அதுதான். பார்வக்கிட்ட இருந்து இவர் ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்க கேம் அவங்க ஆடினா
அதே மாதிரி இப்போ நீங்க அதாவது இந்த ஃபேமிலிலாம் உள்ள போறாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் உள்ள போற மாதிரி ஒரு இதுன்னா, நீங்க மேபி உள்ள போறீங்க இல்ல கம்ருதீனை பாக்குறீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நான் கண்டிப்பா உன்கிட்ட சொல்லணும், இதை நீ மாத்திக்கூடா, இதை நீ ஒழுங்கா பண்ணணும், இந்த விஷயத்துல நீ வந்து தப்பு பண்ற அப்படின்னு நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க அவரோட கேம் பிளேல?
இதுதான். அந்த பார்வை கூட இன்னும் இருந்தாருன்னா அதை வந்து நான் கட் பண்ண சொல்லிடுவேன். கேமை கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு நீ எதுக்கு வந்தியோ உன்னோட டேலண்ட்ஸை ஃபுல்லாக காட்டிட்டு டாஸ்க் சூப்பராக பண்ணிவிட்டு இருக்க சொல்லுவேன். மெயின் இப்போ அவருக்கு அது மட்டும் தான் ஒரு இதுவாக இருக்குது. அந்த தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுது வெளியே, அது அதை கட் பண்ணால் நல்லா இருக்கும். வேறு எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. கோவப்பட்டார் இனிஷியலாக, அதெல்லாம் ஃபுல்லாக இப்போ கம்மி பண்ணிட்டார். நீங்கள் பார்த்து.
அதே மாதிரி கம்ருதீனோட அதிகபட்ச ஆசைனா என்னவா இருந்திருக்குன்னா, ஐடி ஃபீல்ட்ல இருந்திருக்காரு, இப்ப மீடியால வந்து இருக்காரு, நிறைய சீரியல் பண்றாரு, சீரியல்ல நல்ல ஒரு பேர் இருக்கு.
ஆமாம்
கம்ருதீன் உள்ள வர போறான்றப்போ அதிகபட்ச ஆதரவு இருந்துச்சு. ஆஹா, இவர் வந்து இந்த சீரியல்ல பண்றாரு, இவர் இல்ல இந்த சீரியல் என்ன ஆக போகுதுன்ற ஒரு கேள்வி வரைக்குமே கொண்டு போய் விட்ட ஒருத்தர்ன்றவரு.
ஆமாம் ஆமாம்.
இவரோட அதிகபட்ச ஆசை என்னவா இருந்துச்சு இந்த மீடியாக்குள்ளேயோ இல்ல சினிமா வாழ்க்கையிலேயோ?
இவருக்கு மூவி பண்ணணும், நல்ல ஒரு மூவி பண்ணணும்னு தான் அவர் ஆசை. ஸோ அது வந்து அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அதை பண்ணிடுவார்ன்றது தான் என்னோட நம்பிக்கை. ஒரு ஏம் இல்லாமல் அப்படி தாங்க. நான் எப்போவுமே வந்து ரொம்ப டாப்பாக இருக்கும் அவரோட ஏம். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அச்சீவ் அச்சீவ் பண்ணிட்டு தான் இருக்கார் இது வரைக்குமே. ஸோ கண்டிப்பாக மூவிஸ்லேயும் நல்லா ஷைன் பண்ணுவாருன்றது நான் நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடண்டாக இருக்கேன்.
ஸோ இந்த பிக் பாஸ் வந்து வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து.
கண்டிப்பாக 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 நடக்கும்.
சரி, உங்களோட கணிப்புப்படி இந்த கண்டஸ்டன்ஸ்ல இருந்து ஒரு அஞ்சு பேர் ஃபைனல் வரைக்கும் போவாங்க. எப்படியும் அவர் அந்த லாஸ்ட் ஒன் வீக் வந்து ஒரு அஞ்சு பேர் டிராவல் பண்ணுவாங்க. அந்த அஞ்சு வீக் அந்த அஞ்சு பேர் வந்து இந்த கண்டஸ்டன்ஸ்ல யாரு தகுதியானவர்கள் நினைக்கிறீங்க நீங்க?
கண்டிப்பாக கம்ருதீன், வினோத், சபரி வருவார். அப்புறம் இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியான அமித், அப்புறம் பிரஜன் மேபி வரல,
இந்த அஞ்சுமே மென்ஸா இருக்க மாதிரி இருக்கு.
சாரி வியன்னா மேபி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க பாயிண்ட்ல ரொம்பவே கிளியராக இருக்குது. வியன்னா வியன்னா இல்லைன்னா பிரஜன், ரெண்டு பேரில் வரதுக்கு வாய்ப்பு.
அவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது. அதே மாதிரி இந்த கனி இவங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? ஏன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி கமருதீனுக்கு சப்போர்ட்டா பேசுறதா இருக்கட்டும், இல்ல அவங்க வந்து கம்ருதீன் இந்த டைம்ல ஓகே கமருதீனுக்கு அகேன்ஸ்டா பேச நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து பெருசா வெளியே தெரியும் அப்படின்ற மாதிரி. இது கனி மட்டும் கிடையாது, கனியா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், எல்லாருமே கமருதீனை வந்துட்டு ஓகே ஒரு பகடக்காயா வச்சு ஓகே இந்த டைம்ல நம்ம வந்து திவாருக்கு சப்போர்ட்டா பேசிப்போம், பார்வதி சப்போர்ட்டா பேசிப்போம், நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ கத்துற, அதாவது கத்துனா அவன் தப்பு, கத்தக்கூடாது, நீ கத்துனா தப்புன்ற மாதிரியான ஒரு சில கேம் ஆடுறாங்களா, அந்த கேம்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
அது பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்காங்க. இவங்க வந்து வந்து கனி, ரம்யா, எஃப்ஜே இவங்க வந்து அம்மா தங்கச்சி அந்த மாதிரி தான் இருக்குது.
யாரு இவங்க
ஸோ இவங்க வந்து மொத்தமாக வந்து திவாகரை வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து தெரிஞ்சிச்சு, நம்ம திவாகருக்கு வெளியே சப்போர்ட் இருக்குன்றது நல்லா தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்கள வந்து இப்போ கமருக்கும் திவாகருக்கும் வந்து அடிக்கடி முட்டிக்குது. ஸோ இவங்களை வந்து சப்போர்ட் பண்ணால், திவாகரை சப்போர்ட் பண்ணால் இவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு இது வரும்ன்றதுக்காக அவங்க வந்து அப்படி இருக்காங்கன்னு தோணுது.
கம்ருதீன் பக்கம் அப்படியே சாயாம திவாகர் பக்கம் சாஞ்சார்.
சாயாம திவா பக்கம் சாஞ்சா இவங்களுக்கு நல்லா ஓகே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லவங்களா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோன்றதுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்க.
ஸோ பிரதர், அதாவது என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று கமருதீனை பொறுத்த வரைக்கும் லைஃப். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணிருக்காருன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா நம்ம பிக் பாஸ்ல நான் அதை சார்ந்த எந்த விஷயமும் பார்க்கல. நண்பருக்காக இப்படி பண்றாரு, நட்புக்காக நிக்கிறான்றது வந்து மேபி அதுக்கு அடுத்தடுத்து போற காலகட்டங்கள்ல நமக்கு தெரிய வருன்றதை வச்சுக்கோங்களேன். பிக் பாஸை தவிர்த்துட்டு மீடியாவை தவிர்த்துட்டு ரியல் லைஃப்ல ஒரு ஃப்ரெண்டுக்காக இந்த விஷயம் பண்ணியிருக்கான், எனக்காக இருக்கட்டும் இல்லை உங்களுக்காகயோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தோ இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கான், அது வந்து எனக்கு வந்து மறக்க முடியாத ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருந்தா சொல்லுங்க.
இருக்கு, நிறைய பண்ணியிருக்காரு அவர். எனக்கு இப்போ வந்து சொல்லணுன்னா காலேஜ் டைமில் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு கால் பண்ணுறாரு. எப்படின்னா கம்ருதீன் வந்து நடந்து போயிட்டு இருந்தார். ஸோ ஆவடியிலேருந்து திருமலையில் வந்து அவங்க ஃப்ரெண்டு ஏதோ கூப்பிட்டுருந்தாங்க அப்புறம் ஏதோ ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் ரொம்பவே இதுவாக இருந்தார், ஃபினான்ஷியலி ரொம்ப கஷ்டப்பட்டார். நடந்து போயிட்டுருக்காரு அவர் இங்கேருந்து. ஸோ இடையில வந்து என் ஃப்ரெண்டு பார்த்துருக்காரு, அவர் கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டார். அப்புறம் இவர் கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி பார்த்தேன் ட்ராப் பண்ணேன்னு சொன்னார். அது ஏன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணி ஹெல்ப் கேட்கவும் இவர்கிட்ட காசு இல்லாதனால ஆவடியிலேருந்து திருமலாயில் வரைக்கும் நடந்து போயிட்டுருக்காரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
ஹெல்ப் பண்றதுக்காக.
அதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு சொல்லவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்குலாம் பண்ண அவசியம் இல்லைல்ல, உங்களுக்கு தெரியும்ல டிஸ்டன்ஸ் தெரியும் இல்லையா, நடந்து போயிட்டுருக்காரு அந்த மாதிரி. அது வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு.
ஸோ நண்பனுக்காக என்னன்னாலும் பண்ண.
என்ன வேணால் பண்ணுவார், இறங்கி பண்ணுவார்.
ஓகே, அப்பனா இதுக்கப்புறம் பிக் பாஸ்க்குள்ள அந்த ஒரு நட்பு யாராச்சும் ஒருத்தவங்க கெடுப்பாங்களா?
ஆக்சுவலாக அது இது இதுக்கு மேலே பண்ணுவாரான்னு தெரியல. ஏன்னா அது சார் வந்து போன வாரமே சொன்னார் இல்லையா, உள்ளே வந்து நட்பு காட்டுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது, அக்கா தம்பி அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதால மேபி அது காட்டு வரான்னு தெரியல.
Okay bro, thank you bro. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க. கண்டிப்பா ஃபைனல் வரைக்கும் போவாருன்னு நம்புவோம்.
கண்டிப்பாக போவார்.
ஸோ ஃபைனல்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்றாரு என்ன ஏதுன்றதை பிக் பாஸ் முடிச்சு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் bro.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you.
Thank you thank you.